என் குழந்த இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்த அறுத்தாங்களே அவங்க குடும்பம் நாசமாக போ என் வயிறு எரித என் குழந்தை காலத்தோப்புல வந்தால் இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு வந்த போட்டு ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே இன்னும் கேஸ் இருக்குது ஏன் எந்த இல்லை நான் பத்து வருஷமாச்சு நான் திருந்தி வாழ்கிறேன் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்குப்பாங்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணும்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டரை சொன்னாரான் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு மூட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு செஞ்சியில் பிடிக்கிறது தானே கொலை தானே சுற்றுறான் இப்போ நான் எங்கள் தம்பி என் பிள்ள ஒரு தப்பு பண்ணால் உடனே ஓடார யார் அம்மாவால் அவன் திருந்தினான் சார் ஜெயலலிதா அம்மாவால் திருந்தினான் அவன் எப்படின்னா பயில் எத்தமே அந்த அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க இது யார் இது பாலாஜி பாலஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு பைல எடு பயில வீசி அடிச்சாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்க இருந்து பி சாயந்தரம் ஓடியா ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே பயில தூக்கி கடைசிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்ன இருந்த எல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடிச்சான் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்க நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பரான் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும் அவள் என்னைக்கு தாலி அறுத்து நிற்பா வரமல்ல போலீஸ் சஸ்காடெல்லாம் வந்தா என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவாங்க வலதி ஒரு கல்யாணம் பண்ணுப்பா ஒரு கல் என் தங்கச்சி அழுதுன்னே ஃபோன் பண்ணுறா எக்கா நீ பார்க்கலையா டிவியே நான் தான் பார்க்கலமா டிவியே நம்ம வாரி குத்துட்டா பிள்ளையா எங்களுக்கு கால் இல்லப்பா தம்பி கரவால பண்ண போட்டு அந்த பெருமாள்னுடைய நாலு நான் பெருமாள் கிட்ட பிச்சை கேட்ட பெத்த நாலு முன்ன கோர்ட்டாண்ட போலீஸ் என்ன இன்ஸ்பெக்டர் வீட்டாண்ட வந்தார் நாங்கள் யாரோ இல்லை வீடு இடிச்சிட்டு நான் சின்ன பையன் வீட்டில் போயிட்டேன் அப்போது கற்று நான் நீ போமா ஃபோன் பண்ணுறாங்க நம்ம வீடு ஃபஸ்ட்டு வீடாக இருக்க தொட்டு பிரச்சனை வருது உன்னால் நம்ம பில்டிங்கே இடிக்காதக்கிறாங்கன்னு நான் போகிறேண்டா போகிறான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன் நான் போய் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகிடுச்சி அதுக்கப்புறம் நாலு நாள் முன்னே பீச் கோர்ட்டு ஹை கோர்ட்டை தெரில இருபது பேர் சுற்று போட்டாங்களாம் அப்போ இவன் கேட்டிருக்கிறான் என் திரு இன்ஸ்பெக்டர் இருந்துருக்கிறார் அதில் முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு வீடெல்லாம் இடிச்சிட்டுக்கிட்ட பார்த்துட்டு போயிட்டார் டாஸ் அங்கே கோர்ட்டாண்ட போகும்போது அவன் கேட்டானா ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே இன்னும் கேஸ் இருக்குது ஏன் எந்த இல்லை நான் பத்து வருஷமாச்சு நான் திருந்தி வாழ்கிறேன் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்கு பாங்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரான் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு மூட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு செந்தியில் பிடிக்கிறது தானே கொலை பண்ணி தானே சுற்றுறான் இப்போ நான் எங்கள் தம்பி என் பிள்ளை ஒரு தப்பு பண்ணால் உடனே ஓடியார எங்கே கரான் தம்பி எங்கே கரான் அம்மா எங்கேக்கிறான் அண்ணி எங்க கரான்னு வலிச்சுன்னு போறிய செந்து சந்தில் பொண்டாட்டி வீட்டில் கரலடா வேலை அன்னிக்கு அவளை இட்டு தூரம் குளத்தூரம் ஆயிருக்குமா பொண்டாட்டிக்காக வந்திருப்பான்ல இப்போ அவனுக்கு பிரியா ஆயிடுச்சு இப்போ வருவான் பாரு இப்போ வந்தானா என்ன ஆவான் சட்டசபைக்கு நல்ல பேர் நாங்கள் பாரு காப்பாற்றிட்டோம் அப்படின்னு அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த இருந்து உடந்த சார் அம்மாவால அவன் திருந்தினான் சார் ஜெயலலிதா அம்மா வேலை அவன் எப்படின்னா பைலத்துமே அந்த அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க இது யார் இது பாலாஜி பாக்கத்தோ பாலாஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு ஃபைல எடு ஃபைல வீசி அடித்தாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்கே இருந்த பி சாயந்தரம் ஓடியாந்து ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே ஃபைல தூக்கி கடைச்சிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்னே இருந்த கேஸெல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடித்தான் அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும் அவங்க நம்ம பயில தூக்கி கடிச்சிட்டாங்கோ இனி ஒரு தப்பு பண்ணால் அது அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போய்ட்டு என் பிள்ள திருந்திது எந்த கேஸும் கிடையாது இப்போ தான் வாரண்ட் இருக்குதுன்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நடந்தது ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டு பேர் நான் சொன்னேன் சார் எங்கே காரனுக்கு தெரியாது அண்ண இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம் வீடு இங்கே தானேம்மா போலீஸுன்னு சொல்ல அன்யூனிஃபோனில் வராங்கோ சும்மா பார்க்க வந்தோம்மா இல்லை சார் அப்படின்னு அவங்க ஃபோன் நம்பருக்குதா தெரியாது சார் அதோடு போயிட்டாங்க திருப்பி அடுத்து ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க அப்புறம் இன்னான்னு கேட்க சொல்லி வக்கீல விட்டு கேட்க சொன்னான் அப்போ வக்கீல் சொன்னார் இந்த மாதிரி வாரண்ட் இருக்குதுப்பா அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டு போட்டாங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே எப்படி வாரண்ட்டு அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறேன்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி நின்று வந்துருக்கிறான் அதுக்கு பயம் வந்துடுச்சு நம்மளை பற்றி எதனா போட்டுறப்போறான் வெளியே போயின்னு போனால் வந்து கண்டிஷன் பேல் கையெழுத்து கொடுத்துடுச்சு பத்து நாளாக போயின்னு தான் வேலூருக்கு ஐயோ இந்த பொம்பளை வேறு வாரண்ட்டு போட்டாலே நம்ம கையெழுத்து போடணுமே டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே இது ஒரு தலைவலி ஆகிடுச்சேன்னு முந்தா நாள் முகரம்ன்ட்டு போகாத நின்ட்டான் லீவுன்னு அப்புறமா வைக்கல கேட்டதுக்கு இன்றைக்கில் மொகரம் டேட்டு மாறிடுச்சு நாளைக்கு தான் மோகரம் இன்னைக்கு நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு போட்டு இருபத்தி நாலாந்தேதி கேஸ் அந்த கேஸ் முடி முடிக்கிறதுக்கிறது எல்லாம் பேசி வச்சுக்கிறோம் பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரில் ஒருத்தர் அப்காண்டட் ஆகிக்கிறானோ ஒருத்தனை வச்சு பாஞ்சு வருஷமாக ஓட்டுனுக்கிறேன் என்ன கதை பேக்ரௌண்ட் ஆள் இல்லையா என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்க நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பார் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும் அவன் என்னைக்கு தாலி அறுத்து நிற்பா வரமல்ல போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வந்தா என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவாங்க வலதி ஒரு கல்யாணம் பண்ணுப்பா ஒரு கல்யாணம் பண்ணப்பா பண்ணிக்க மாட்டானம்மா என்னம்மா நாங்கன்னா நாங்கண்ணா கல்யாணம்னா சும்மா ஆயிடுச்சா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி தான் பொண்ணு கேட்கணும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆனால் ஏழை பொண்ணா பாரு வரதட்சா இல்லை வசதி இல்லாத பொண்ணாக பாரு அந்த பொண்ணை பார்த்து அதுக்கிட்ட கூட எல்லா கதையும் சொல்லணும் இப்படி இருந்தாருமா இப்போ இப்படி இருக்கிறாருமான்னு எல்லாத்தையும் சொல் நீ இப்போ துரு கல்யாணம் நம்ம நிட்டுனு வந்து விட்டுட்டு அவன் ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அப்புறம் எல்லோரும் இந்த கதைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கா அவள் போயிடுவான் அப்போ என்ன சொல்லுவாங்க டே அதான் பாலாஜி கொண்டாட்டி அந்த அசிங்க எனக்கு கூடாது கௌரமாக வாழ்கிற புள்ள என் புள்ள சொன்ன இப்போ நீங்கள் போனீங்க என்ன சொன்னாங்க பையனை காட்ட மா வரணுமா அப்போ வரணுமா வேசாற்பள்ளரணுமா அவங்கெல்லாம் வந்த ஒரு பாட்டு உடல் உறுப்பு தானே பண்ணிக்கிறாங்க ஆமா எல்லாருக்கும் வச்சு நடத்துறான் போன மாதம் அவனுக்கு பிறந்த நாள்ப்பா எத்தனி ஹாஸ்டலுக்கு அன்னதானம் பண்ணு நாலு இன்னைக்கு பேர்த்திக்கு பிறந்த நாள் நாளில் போய் அங்க வல்சர வாக்கு தண்டா ஹாஸ்டலுக்கு தான் போய் பேசிட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு பணம் தான் கட்டணும் நீங்கள் செய்துன்னு வரக்கூடாதுன்னாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அவங்கள சொன்னாங்க எண்ணெய் இல்லை மேடம் அரிசி இல்லை நீங்கள் எதனா ஒன்று செய்யுங்கன்னு அப்போ ஃபோனில் பேசுகிறோம்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம் பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா நீ முன்னாடியாக பேசிவிட்டு நான் நாளைக்கு வரேன் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ் ஏற்றுட்டு அதுக்கிட்ட சொல்கிறான்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம் ரெண்டு பேர்த்திங்க ரெண்டு பேர் போகலாம்மா நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துன்னு வரலாமா கடைக்கு இட்டுன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணும் பிங்க் கலர் வேணும் அம்மா இப்போ தானேம்மா பிங்க் கலர் எடுத்துக் கொடுத்தேன்ப்பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா லைட்டாக எடுத்துக் கொடுப்பா இவ்வளோ கதை பேசுகிறான்பா நான் வரேம்மா நாளைக்கு உடம்பு பிடிச்சிட்டு இருக்குது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரேன் திருண்டி இருந்தவங்க மகனை வந்து இப்போ இன்கௌண்ட்ரு பண்ணியிருக்காங்க இது வந்து திமுக அரசுடைய சதி போலீஸோட சதின்னு நினைக்கிறீங்க ஆமாம் எந்த விதத்தில் அப்படி நினைக்கிறீங்க எந்த விதம்னா அவனே துணி கொலை பண்ணிட்டு தலை மருவாகிறானே அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடில அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான் புரியுதுங்களா என் கூட என் பிள்ளை கூட இருந்த ஆளுங்கள் க அடிச்சிட்டான் அதனால் வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டங்க நல்லா தெரியும் எப்பா நாங்கள் ஏழு மணி வரலாம் நான் பத்துனுக்குறேன் என் உடம்பு சரியால் அப்படின்ட்டு என் தங்கச்சி சார் denen போன் பண்றா ஏகா நீ பாக்கலயா டிவியே நான் பார்க்கலமா டிவியே நம்ம வாரி குடுட்டகா பிள்ளைய எங்களை கே கால் இல்லப்பா சாம்பி gara वाले போட்ட அந்த பெருமாளுடைய நாளே நான் பெருமாளுக்கு கிட்ட பிச்சை கேட்ட ਉਹ பெத்த அவனுடைய 달லே пора கடவுளை அவனு காட்டுவாங்க காட்டாத போக மாட்டாங்க என் பிள்ள தர்மகத்தான் பசி நகை ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காது ஒரு காரில் போக பிச்சைக்காரர் யாரா காசு கேட்டால் கூட அஞ்சு ரூபாயா மனசு வச்சிருக்குதாம்மா அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறியாம்மா அவங்க இன்னமா சாப்பிடுவாங்க ஒரு இருபது முப்பது போடுமா ஒரு டீ பண்ணாவது சாப்பிடுவாங்கன்னு என் குழந்த தர்மகத்தை வச்சே என் குழந்தை இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்த அறுத்தாங்களே அவங்க குடும்பம் நாசமா என் போயிறு எரியுதேன் என் குழந்தை காலத்தோப்புல வந்த இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு வந்த பொண்ணுகளா கேட்ட கா பால நான் பார்த்ததே இல்லை தான் சொல்லுங்க என் குழந்த அந்த மாதிரி தான் கௌரவத்துக்கு கட்டுப்பட்ட குழந்தை போலீஸ்காரன் கூட ஒண்ணு சொன்னா அதை கரெக்டா முடிப்பான் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது இன்றைக்கி வரணுன்னா வருவோம் அந்த மாதிரியான புள்ள நல்ல புள்ள என் குழந்தை ஊர் ஜன யாருமே என் பிள்ளை தப்பானதுன்னு சொல்ல மாட்டாங்க என்ன சொல்கிறாங்க போலீசர் இங்கே நேரம் போயிட்டு வெயிட் பண்ணிங்க என்னென்ன சொன்னாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க ஏன் வேசார் படிந்து இன்ஸ்பெக்டர் வரணுமா ஏசி வரணுமா பேப்பர் எத்தனை வரணுமா ஒரே குண்டு சுட்டுக்கிறாங்களாம் இந்த இடத்துல ஆமா சார் அது தான் இவனை இவன் கூட இருந்த கூட்டாளியெல்லாம் என்ன பண்ணிட்டோமே எல்லாரையும் அடிச்சிட்டோமே இவன் ஒண்டியாக்கறான இவனை அடிச்சுட்டா ஒண்ணு இல்லை நம்ம மெட்ராஸ்ல போய் வளர்த்தலாம் பாரு செந்தில் தான் ஆள் தான் போடும் அவன் வரமாட்டான் அவன் மூஞ்ச தெருல்தானே விடுறாங்க அவன் மூஞ்சி தெரியாதையா வாழ விடுற சொல்லு கூட்டணி தானே அது மூஞ்சி தெரியாதையான் விடுற என் தான் காகத்த புள்ள வந்து இருபது வருஷம் ஆகுது எங்களை பிடிக்கிறிய ஏன் பிடிக்கிறாப்பா அப்போ அவளை தானே அவங்க அம்மா அப்பா தானே அவங்க அனந்தம்மியை பிடிக்கிறது தானே குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டிய இவனை ச சா வச்சிட்டாங்கண்ணே அவங்க கூட்ட அவளை ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் என்கிட்ட பணம் இல்லை ஊர் பேர் என்ன பாலாஜா ஐயோ கோட்டீஸ்வரன் எவ்வளோ பணம் வச்சுக்கிறான்னு ஒன்றும் இல்லை இருக்கிற உடே கோர்ட்டில் இருக்குது பேங்க்கில் இருக்குது ஆதார் தொடக்குது அதே என்னை கேட்டாங்க ஆ போன மாதம் வந்தோம் ஆ உங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு பணம் இருக்குது இல்லை அதே ஏடிஎம் கார்டு இருக்குது இல்லை அதை வச்சு போட்டால் தெரிஞ்சுது ஆதார் கார்டு வச்சு போட்டால் மேலே என்ன இருக்குது மொத்தமாக தெரியும் அதை போய் போட்டுப்பார் என் பிள்ளைங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னு அதில் தெரிஞ்சிடும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத சார்னு எனக்கு தெரியாது சார் தான் சார் சொல்லுவான் உடல் தானத்துக்கு எல்லாத்தையும் எழுதி அடுத்து அடுத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனால் உதவுனம்மா அதுதான்மா நல்லது மண்ணுல போறது என்னம்மா உணுது மாமா அவங்களுது கோபி அது வானா அவன் குடிப்பான்ல அவன் வானா வாணா பயணி மாமா அது உணுது சித்துது மணிகனது எங்க மருமகளுது எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேம்மா தானம் பண்ணுமா தானம் பண்ணிட்டு போகலாமா என்னம்மா உலகத்தில் வாழ போகிறோம் அவங்க வந்தால் தான் பண்ணுவாங்க